இந்த நாடகத்துல வர்ற ஒரு ஃபேமிலி. ஆனா இவங்க பணக்காரங்கிற திமிரு இருக்கும். அடுத்து அவங்க பொண்ணுங்க அதை விட ரொம்ப கெத்து இருக்கும். சரி, இவங்களும் இந்த நாடகத்துல வர இம்பார்ட்டன்ட் கேரக்டர். இவங்களும் பணக்காரங்க தான். ஆனா இவங்க ரொம்ப சீன் போடுவாங்க. சரி, இவங்களும் இந்த நாடகத்துல வர்ற ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர். அடுத்து இவங்க தான் யூத் லீடர்ப்பா. எல்லாரும் ட்ரெஸ் எடுக்க ஜவுளி கடைக்கு போறாங்க.
சரி, இன்னைக்கு போய் நிறைய ட்ரெஸ் எடுக்கணும்.
ஜவுளி.
உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும்? உனக்கு எல்லாருக்கும் 2000 ரூபாய்னா நம்ம எங்க செய்ய போவோம்? சரி வாங்க போவோம். சரி, இன்னைக்கு போக வேண்டாம். அங்கே இந்த கண்டவங்க முகத்துல எல்லாம் முழிச்சிட்டோம். இனிமே போனோம்னா நம்மளுக்கு சகனமே சரி இருக்காது. வாங்க போவோம் வீட்டை பார்த்து.
ஒரு நல்ல ட்ரெஸ்ஸே கிடைக்காது.
அம்மா எல்லாருமே என்னை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னை பார்த்தாலே எல்லாரும் ஒதுங்கி போறாங்கம்மா.
அதுக்கெல்லாம் நீ எதுக்குமா கவலைப்படாத. நீ ஏசப்பாட்ட ப்ரே பண்ணு. நம்ம கேட்கறதுக்கு அதிகமா ஏசப்பா தருவாங்க, ரெட்டிப்பான நன்மை தருவாங்க.
ஏசப்பா எல்லாருமே என்ன கிண்டல் அடிக்காங்க ஏசப்பா. எனக்கு நல்ல ட்ரெஸ் தாங்க ஏசப்பா. ஏசப்பா உங்களுக்கு முன்னாடி நான் நல்ல ட்ரெஸ் போட்டுருக்கேன் ஏசப்பா. நீங்க கிருபை தாங்க ஏசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
சரி, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை யூத் மீட்டிங்க்கு எல்லாரும் போறாங்க.
சரி பிள்ளை, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சரி, ஃபர்ஸ்ட் ப்ரேயர் பண்ணுவோம் சரியா? யாராவது ஒருத்தர் ப்ரேயர் பண்ணுங்க.
ஜெபம். ஏசப்பா எங்க யூத் மீட்டிங்கை தந்ததுக்காக உங்க நன்றி ஏசப்பா. இங்க இவ்வளோ பேரை கூட்டி சேர்த்ததுக்காக உங்க நன்றி ஏசப்பா. எங்களோட ஆரம்பம் முதல் முடிவு வரை எங்களோட கூட இருங்க ஏசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென். சரி, எல்லார் வீட்லயும் கிறிஸ்மஸ்க்குலாம் ட்ரெஸ் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சுமா.
சரி, யாருக்கெல்லாம் என்னென்ன ட்ரெஸ்லாம் எடுத்துருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு பிடிச்ச கலர்ல ட்ரெஸ் எடுத்துக்கு 2000 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம்.
ஆ சரிம்மா, கீழே உட்காரு.
அம்மா, எனக்கு ரொம்ப காஸ்ட்லியா ஜிமிக்கி வச்சு எல்லாமே டிசைன் டிசைனா வச்சு எங்க அம்மா எடுத்து வந்திருக்காங்கம்மா.
ஆ சரி, வேற என்ன நீ சொல்லுமா.
அக்கா எங்க வீட்டில் ரொம்ப கஷ்டம்க்கா, அதான்க்கா எடுக்கல இந்த வாட்டி.
ஆ சரி, கவலைப்படாத. சரி, கவலைப்படாத. சரி, கீழே உட்காரு. சரி, இப்போ வந்து நம்ம வந்து மெசேஜ் போவோம் சரியா? இப்போ நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க சரியா? நம்மளுடைய கவலைகள் வந்து எவ்வளவு கவலைகள் இருந்தாலுமே நீங்க வந்து ஏசப்பா சொல்லுங்க. இப்போ வந்து ஒரு ட்ரெஸ் வேணும், ஒரு சின்ன காரியம்னாலும் உங்க அப்பாட்ட பேசுறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் ஏசப்பாட்ட ப்ரே பண்ணிட்டு அதுக்கடுத்து திரும்ப நீங்க அப்பாட்ட போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும், சரியா? ஏசப்பா வந்து கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராகன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய மன விருப்பம் எல்லாமே ஏசப்பாவுக்கு தெரியும், சரியா? அதனால நீங்க வந்து கண்டிப்பா ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணணும், சரியா? கண்டிப்பா நீங்க உங்க மனசை என்ன நினைக்கிறீங்களோ அதை ஏசப்பா கண்டிப்பா தருவாங்க, சரியா? நீங்க கண்டிப்பா வீட்டுல போய் எல்லாரும் ப்ரேயர் பண்ணணும்.
சரிக்கா.
சரி, போயிட்டு வாங்க.
Sunday school youth meeting over.
அம்மா, இன்னைக்கு நான் யூத் மீட்டிங் போனேம்மா. நான் எல்லாருமே ட்ரெஸ் எடுத்தாங்களா, அந்த அக்கா கேட்கும்போது நான் மட்டும் எடுக்கலைன்னு சொன்னேம்மா. நீங்க ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்ல, ஏசப்பா கண்டிப்பா தருவாங்கன்ட்டு. ஏசப்பா எனக்கு தரலம்மா.
இல்லம்மா, நமக்கு லேட்டா கிடைச்சா லேட்டஸ்டா கிடைக்கும். ஆனா நீ கவலைப்படக்கூடாது நமக்கு கிடைக்கலையேன்ட்டு. நமக்கு எப்போதுமே லேட்டா வந்தாலும் நல்ல ட்ரெஸ் அமையணும் அப்படிங்கிறது நீ ப்ரேயர் பண்ணு. கண்டிப்பா எஸ் உனக்கு ட்ரெஸ் கொண்டு வந்து தருவாங்க.
ஏசப்பா நீங்க எனக்கு ட்ரெஸ் தருவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, கண்டிப்பா எனக்கு தாங்க ஏசப்பா. ஏசப்பா இப்பவே கொண்டு வந்து தாங்க ஏசப்பா. என்னது கதவு தட்டுதமேனி சத்தம் கேக்கு, என்னன்னு போய் பார்ப்போம். ஐ, புது ட்ரெஸ் ஏசப்பா தந்துட்டு போயிட்டாங்க. ஏசப்பா உங்களுக்கு ரொம்ப நன்றி.
இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, இவங்க வந்து அதாவது நாம வந்து கடவுள்கிட்ட உண்மையா எது வேணும் அப்படின்னு சொன்னாலும் கேட்டா கண்டிப்பா தருவாரு. அது ஒரு சின்ன பொருளா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம வந்து என்ன கேட்டாலுமே அவர் தருவாரு. அவருக்கு பிரியமானதை மட்டும்தான் நம்ம அவர்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா அவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தை கேட்டாலும் நமக்கு தரமாட்டாரு. நாம என்னைக்காவது ஒரு நாள் பிரியமா நடக்கல அப்படின்னு சொன்னாலும் அவர் கண்டிப்பா நமக்கு அதை செய்யவே மாட்டாரு. ஆனா நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நாம ஏன் இவ்வளவு நாள் கேட்டும் கடவுள் நமக்கு இதை செய்ய மாட்டேக்காரு செய்ய மாட்டேக்காரு நினைக்கிறத விட நம்ம பண்ற தப்ப முதல்ல ஏசப்பாட்ட அறிக்கையிட்டு மனம் திரும்பி அவர்கிட்ட நம்ம போய் கேட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கிடைக்கும்.